அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். ஆனந்த வாழ்வியல் சேனல் இது என்னுடையது. எனது பெயர் மதன மோகன். எனது ஊர் சிவகாசி. எனது phone number triple nine four five double seven five double zero. சோதிடம், மருத்துவம் எனது தொழில். இயற்கை சுக ஆலயம் என்கிற பேரில் மருத்துவம் பார்க்கப்படுகிறது. உணவு வைத்தியம், மருந்து, மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர் ஒன்றுமே கிடையாது. நாம் உண்ணும் உணவே மருந்துங்கிற கான்செப்ட். உணவு நோயை குணப்படுத்தும். சீரடி பாபா சோதிட நிலையம். Astrology, numerology, namology, பொர்னாலஜி, சிம்பல், இமேஜஸ், வாஸ்து, கைரேகை எல்லாமே சோதிடத்தில் பார்க்கும். நாம் இயற்கை நம்மோடு பேசுகிறது அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி பார்ப்பது கொண்டக்கடலை, அதன் மகத்துவத்தை பார்ப்போம். கொண்டக்கடலையில் ரெண்டு டைப் இப்போ வருது. ஒன்று ப்ரௌனு, இன்னொன்று வெள்ளை. வெள்ளை கொண்டக்கடலை, ப்ரௌன் கொண்டக்கடலை. வெள்ளை கொண்டக்கடலை கொஞ்சம் பருசாக இருக்கும். ஆனால் மருத்துவ குணத்துக்கு ப்ரௌன் தான் கொண்டக்கடலையில் எடுத்துக்கணும். கிரகங்களில் வியாழ பகவான் நூறு பெர்சன்ட் சுபக்கிரகம், தேவர்களின் குருநாதர், அவருக்கு உகந்தது கொண்டக்கடலை. அதனால தான் வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை வாங்கிட்டு போய் தட்சிணாமூர்த்திக்கும் நவக்கிரகத்தில் உள்ள வியாழ பகவானுக்கும் போடுவாங்க. ஸோ ஒரு மனிதன் சுகமாக இருப்பதற்கு கொண்டக்கடலை தேவை. கொண்டக்கடலையில் நிறையா மினரல்ஸ் இருக்குது. மேங்கனீஸ், பாஸ்பரஸ் ஜாஸ்தி. மேங்கனீஸ்னாலே கொண்டக்கடலை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வளரும் குழந்தைகள், குறிப்பாக ஸ்கூல் கோயிங் ஆண் பெண்ணா குழந்தைகளுக்கு கொண்டக்கடலை நைட்டில் ஊற வச்சு காலையில் சாப்பிட சொல்லுவாங்க. அப்படி ஒரு பழக்கம் இருந்தது. கொண்டக்கடலையை முளை கட்டலாம். ஸ்ப்ரவுட்டட் சீட்ஸ் இரவில் ஊற போட்டு காலையில் ஈரத்துணியில் வச்சு மறுநாள் காலையில் எடுத்தால் முளைவிடும்.
இதுவும் முதுகுத்தண்டும் ஒன்று போல இருக்கும். ஒவ்வொரு உணவுப் பொருளும் உடம்பின் ஒவ்வொரு பகுதியை தனது கண்ட்ரோல் எடுத்து காப்பாற்றும். அதில் இது ஸ்பைனல் கார்டு. The prime அல்லது main part of the body is called spinal cord. Spinal கார்டினுடைய முழு வளர்ச்சிக்கு இந்த கொண்டக்கடலை உதவும். இப்போ ஸ்பைனல் கார்டு இருக்குது, அதில் வில்லைகள்னு இருக்குது, டிஸ்க்கும்பாங்க, முப்பதுக்கு மேலே இருக்கும் டிஸ்க் இருக்குது. இதுக்குள்ளே ஸ்பைனல் கார்டுக்குள்ளே நரம்புகள்லாம் போய் வெளியே வருது. இதுதான் பிரெயினுக்கும் பாடிக்கும் இன்டர்மீடியட்டாக இருந்து தகவல் பரிமாற்றம், இன்கமிங் அண்ட் கோயிங் அவுட் ரெண்டையும் செய்து இது வளமாக இருப்பதற்கு முதுகுத்தண்டும் முதுகுத்தண்டு சார்ந்த பொருள்களும் வளமாக இருப்பதற்கு. இப்போ டிஸ்க் இருக்குது, டிஸ்க்கு கொஞ்சம் விலகுனா போதும், அது சமாச்சாரமாக நரம்புல எங்கிட்டு இருக்கோ அந்த பகுதியில் வலிக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த முட்டி வலிச்சுக்கிட்டே இருக்குன்னா இந்த முட்டி வலிப்பதற்கு காரணம் ஸ்பைனல் கார்டில் வில்லைகளை தகராறு. இப்போ இடுப்பு வலிக்குது, நடக்கும்போது கஷ்டமாக இருக்குது, என்ன லம்பார்னு சொல்லக்கூடிய அந்த டிஸ்கில் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். செர்விக்கல், லம்பார், இப்படி கழுத்தெல்லாம் செர்விக்கல். அப்போ அந்த வில்லைகளை ப்ராப்ளம். அப்போ முதுகத்தண்டு ப்ராப்ளம் வராமல் காப்பாற்றுவதற்கு கொண்டக்கடலை பெஸ்ட். கொண்டக்கடலையை முளைக்கட்டி சாப்பிடலாம், கொண்டக்கடலையை சுண்டலாக வைத்து சாப்பிடலாம், தக்காளி இஞ்சி மசால் பொடியெல்லாம் போட்டு குழம்பாக வைத்தும் சாப்பிடலாம், எந்த ரூபத்திலும் எடுக்கலாம். ஸ்ப்ரெட்டட் சீட்ஸில் மதிப்பு மரியாதை மருத்துவ குணம் ஜாஸ்தி. சுண்டல் even cholesterol, sugar patient, B P patient, ulcer, மலச்சிக்கல் யாருனாலும் சாப்பிட்லாம். சுகர்காரங்க கொண்டக்கடலையே நல்லா சாப்பிட்லாம். ஒரு பசியாற்றும் உணவு, உங்களை ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்தாது, சுகரெல்லாம் ஏற்றாது. ரொம்ப அருமையான ஒரு உணவு கொண்டக்கடலை. இந்த கொண்டக்கடலையை ஸ்ப்ரெட்டட் சீட்ஸாக ஆக்கி அதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு மிளகு சீரகம் உளுந்து பவுடர் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தலைகள் கிள்ளி போட்டு சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு அப்படி கைட்டை கிளறி அடுப்புக்கு போகாமல் வச்சு ஒரு சுண்டல் மாதிரி போட்டு ஒரு பழம் சாப்பிட்டா அன்றைக்கி டிஃபன் முடிஞ்சு. ஒரு ஃபஸ்ட் கிளாஸு ஊட்டச்சத்து உள்ள ஒரு முழுமையான இயற்கை உணவு, அற்புதமான உணவு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை அமுக்குங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பெற்ற இன்பம் மற்றவர்களும் பெறட்டும். எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடம் தொழில் ரீதியாக பார்க்கப்படுகிறது. வாழ்க வளமுடன்.